சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ராமாயணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ராமர் சேது பாலத்தை பற்றி. ராமாயணம் பற்றியும் ராமரை பற்றியும் இன்னைக்கும் பலவிதமான சர்ச்சைகள், சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா மனித சக்திக்கு மிஞ்சின ஒரு பேராற்றல் இருக்கு அப்படின்றத உணர்த்தக்கூடிய சான்றா இந்த ராமர் சேது பாலம் இன்னைக்கும் இருந்துட்டு வருது. உலக விஞ்ஞானிகளால விடை காண முடியாத மர்மங்கள், ஆச்சரியங்கள் இதெல்லாம் கொண்டதா ராமர் சேது பாலம் இருக்கு. ராமாயணம் உண்மைதான் அப்படின்ற நிரூபிக்கக்கூடிய ராமர் சேது பாலம் பற்றி நிறைய ஆச்சரியப்படுத்தக்கூடிய தகவல்களை நாம இன்னைக்கு பார்க்கலாம். ராமாயணம் இந்து மத இதிகாசங்கள்ல ஒன்னாவும் புனிதமான நூலாகவும் கருதப்பட்டாலும் அது பொய், வெறும் கதை அப்படின்னு ஒரு சில பேர் இன்னைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா ராமாயணம் உண்மையா நடந்த காவியம் அப்படின்றத உணர்த்தக்கூடிய பல சான்றுகள் தொல்லியல் துறையினராலும் வரலாற்று ஆய்வாளர்களாலும் எடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த ராமர் சேது பாலம். இந்த பாலம் இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானத்துக்கும் அறிவியலுக்கும் சவால் விடக்கூடிய வகையில பல மர்மங்களை உள்ளடக்குனதா தான் இருந்துட்டு வருது. கடல்சார் ஆய்வுகள் படி இந்த பாலமும் அதுக்காக பயன்படுத்தப்பட்ட பாறைகளும் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனா அதே சமயம் கடல் மணலை கீழே அடித்தளமா அமைச்சு அதுக்கு மேலதான் பாறைகளை அடுக்கி இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையான பாறைகளுக்கு அடியில இருக்கக்கூடிய மணல் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானது மட்டும்தான். தனுஷ்கோடி மற்றும் மன்னார் வளைகுடா தீவுகளோட கடற்கரையில படிஞ்சிருக்கக்கூடிய கார்பன் துகள்கள் ராமாயண காலத்தை சேர்ந்தவை அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த பாலம் கால்நடையா நடந்து செல்லக்கூடிய வகையில தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஏற்பட்ட புயல்களோட காரணமா இந்த பாலம் கடலுக்குள்ள சென்று விட்டதா சொல்லப்படுது. சில பதிவுகள் படி பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பதாம் ஆண்டு ஒரு சூறாவளி ஏற்படும் வரைக்கும் ராமர் சேது பாலம் கடல் மட்டத்துக்கு மேலே இருந்ததா சொல்லப்படுது. ராமர் சேது பாலம் மொத்தம் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது மன்னார் வளைகுடாவையும் ஜல சந்தியையும் பிரிக்குது. ராமர் சேது பாலத்துக்கு ஆதாமின் பாலம், நலசேது, சேது பந்தா இந்த மாதிரி பெயர்களும் உண்டு. ராமாயணத்தோட சான்றாவே ராமர் சேது பாலம் இருக்குதா தொல்பொருள் மற்றும் வரலாற்று ஆய்வுகள் சொல்லுது. ராமர் சேது பாலம் பற்றின முதல் முதல்ல வால்மீகி எழுதின ராமாயணத்துல தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாரத பூமியோட தெற்கு எல்லையை அடைஞ்சு கடலை கடந்து இலங்கையை அடையிறதுக்கு பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடி ராமபிரான் சமுத்திர தேவனை வேண்டி பிரார்த்தனை நடத்தினதா சொல்லப்படுது. வானர இனத்தை சேர்ந்த நலன் மற்றும் நீலன் இவங்க ரெண்டு பேரும் எரியக்கூடிய கற்கள் தண்ணீர்ல மூழ்காம மிதக்கும்னு சமுத்திர தேவன் கிட்ட வரம் பெற்றிருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட வானர சேனைகள் ராம நாமத்தை ஒவ்வொரு பாறையிலையும் எழுதி நலன் மற்றும் நீலன் கிட்ட கொடுக்க அவங்க ரெண்டு பேரும் அதை கடல்ல வீசி இருக்கிறாங்க. இப்படிதான் ராமர் சேது பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. ராமர் சேது பாலம் இருந்த இடத்துல இப்பவும் மிதக்கக்கூடிய கற்கள் இல்லைன்னா பாறைகள் இருக்கிறதா நாசாவோட படங்கள் உறுதி செஞ்சிருக்கு. இது ராமர் சேது பாலம் இருந்ததுக்கான வரலாற்று சான்றா கருதப்படுது. இலங்கையை இந்தியாவோட இணைக்கக்கூடிய பாறைகள், மணல் திட்டுகள், தீவு சங்கிலிகள் இப்பவும் அழகான சங்கிலி தொடர் போல இருக்கிறத நம்மால பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.